இந்த நிகழ்வில் கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிக்க பெரேரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சமய வழிபாடுகளை தொடர்ந்து அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு நிலையங்கள் தொகுதி வாரியாக திறக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு விரிவான பிரசார பொறிமுறை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுஜன பெரமுன குறிப்பிட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாரா?
සූදානම් අර හොයලා ගියා වගේ තාම අපේක්ෂකයා ඊගාව
தயார். எனினும் நீங்கள் கூறுவதைப் போன்று ஜனாதிபதி வேட்பாளரை பெயரிடவில்லை.
செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 16ஆம் திகதிக்கும் இடையில் தேர்தல் நடைபெறவுள்ளதாக நேற்று அறிவிக்கப்பட்டது.
කොමිසමේ වැඩත් කරගෙන යනවා, අපේ වැඩත් ඒ වගේම කරනවා.
ஆணைக்குழு அதன் வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. எமது செயற்பாடுகளை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
ඊයේ කිව්වා, අද අපි විවෘත කරා.
ஆறாவது தடவையாகவும் நீங்கள் ஜனாதிபதியை நேற்று சந்தித்தீர்கள். கலந்துரையாடல் எவ்வாறானதாக இருந்தது?
නෑ, ඊයේ තිබුණේ මේ සතිපතා තියෙන මේ
வாராந்தம் நடைபெறும் கூட்டமே நேற்று நடந்தது. அவர்கள் குழு ஒன்றை அமைத்துள்ளனர். நானும் அதில் பங்கு பற்றினேன்.
දාලා තිබුණා. ඒකට දැන් මමත් සහභාගී වෙනවා.
ஜூன் மாதம் 16ஆம் தேதி தனது அரசியல் நிலைப்பாட்டை அறிவிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
ஆம், 18ஆம் திகதி அன்றைய தினமே அவரின் 3 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இந்திய தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் அதற்கு முன்னதாகவும் சில சந்தர்ப்பங்களில் அறிவிக்கவும் முடியும்.
මැතිවරණ ඉවර වුණාට පස්සේ
பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் யார் என்பதை எப்போது தீர்மானிப்பீர்கள்?
சீக்கிரமாக தீர்மானிக்க வேண்டும்.
ගන්න ඕන. දැන් ඔයලා කිව්වනේ ගන්න.
கட்சியின் தலைவருக்கு அது தொடர்பில் அறிவிக்க உள்ளோம்.
ஜூன் மாதம் 16ஆம் தேதி அறிவிக்க உள்ளதாகவா கூறுகின்றீர்கள்?
அது தொடர்பில் எனக்கு தெரியாது. அதற்கு முன்னதாக தீர்மானித்தால் சிறந்தது.
නෑ, තාම එහෙම මම දන්නේ නෑ. ඒක ඊට ඉස්සෙල්ලා ගත්තොත් හොඳයි.
இளம் தலைவருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என நீங்கள் கூறினீர்கள். அவ்வாறு இளம் தலைவருக்கு வாய்ப்பளிப்பீர்களா?
ஆம், கட்டாயமாக நாம் வழங்கியுள்ளோம் அல்லவா?
අපි දීලා තියෙනවනේ, වෙන පක්ෂවල දුන්නේ නෑනේ ජාතික සංවිධායකම මොකක්වත්.
வேறு கட்சி அவ்வாறானதொரு வாய்ப்பை வழங்கவில்லை. தேசிய அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது.
අඩු ගානේ දැන් අපි ඒක දීලා තියෙනවා, කාන්තා ඔකට දුන්නා අපේ භාණ්ඩාගාරිකම.
மகளிருக்கு பொருளாளர் பதவி வழங்கியுள்ளோம்.
ඉතින් දැන් තව අතාරින්න දෙයක් නෑ අපිට. ඔක්කොම අතහැරලා තියෙන්නේ තව.
மொட்டுக்கட்சியுடன் இணைந்து பயணிப்பதற்கு தயார் என 18ஆம் தேதி ஜனாதிபதி அறிவிக்கும் பட்சத்தில் அவரா மொட்டுக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர்?
தெரியாது. அது தொடர்பில் கட்சியை தீர்மானிக்கும். விரைவாக தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதையே நாம் கூறுகிறோம்.
ඉක්මනට ඉක්මනට ගන්න තමයි අපි කියන්නේ.
மொட்டுக்கட்சி தனியாக பயணிக்குமா, ஜனாதிபதியுடன் இணைந்து பயணிக்குமா?
நாட்டுக்காக எவருடனும் இணையவும் பிரிந்தும் செயற்பட தயார்.
නෑ, ඉතින් අපි වෙනුවෙන් ඕන කෙනෙක් එක්ක එකතු වෙන්නත් කැමතියි, වෙන් වෙන්නත් කැමතියි.